அனைவருக்கும் வணக்கம் நான் பல ஆண்டுகளாக லலித் கலா அகாடமிக்கு வந்திருக்கேன் ஆனால் லலித் கலா அகாடமி வந்து நிரம்பி வழிஞ்சு நான் பார்த்ததே கிடையாது ஒரு பத்து பேர் இருக்கிறதே பெரிய விஷயம் இது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நீளம் பண்பாட்டு மையம் வந்து உருவாக்கி இருக்கிறது என்பதை என்னால் நிச்சயமாக உணர முடிகிறது ஏன்னா நமக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம் கலைகளும் நம்முடைய அரசியலும் வந்து ஒரு ஒருமித்த பயணத்தை வந்து மேற்கொள்றது இல்லை இங்க இருக்கக்கூடிய அரசியலுக்கும் கலைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய தூரம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு அதனாலேயே வந்து அந்த அரசியலில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் சில நிறைய விஷயங்கள் வந்து பேசாத சில விஷயங்கள் அந் அது வந்து கீழே போய் மக்கள்கிட்ட சேர முடியாத ஒரு சூழலை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் இதை வந்து இன்றைக்கி உடைக்கக்கூடிய ஒரு இடமாக இன்னைக்கு இந்த அரங்கம் மாறி இருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அதை விட மகிழ்ச்சி இவ்வளவு மீடியாவை இங்கே பார்க்கறது நிச்சயமா நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று ஏன்னா பொதுவா ஆர்ட் அப்படின்னு வரும்பொழுது அதிகமாக கண்டு கொள்ளப்படாத ஒன்று தமிழ்நாட்டில் ஓவியக்கலை அதுல இவ்வளோ பேர் வந்து அங்க இங்க இருக்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்று பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய ஓவியர் அவர்கள் வந்து இங்க ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருக்காரு சமீபத்தில் திருநெல்வேலியிலே அவரை சந்தித்தேன் அப்பொழுது ஒரு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி அங்கே கண்டக்ட் பண்ணறதுக்கு முயற்சி அன்னைக்கு தான் முதல் இனாக்ரேஷன் நடந்தது பல ஊர்களிலிருந்து இருந்து வந்து இளைஞர்கள் இளம் பெண்கள் அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து பா அவரோடு பயணிப்பதற்காக அங்கே வந்திருந்தார்கள் அதை பார்க்கும் பொழுது அவருடைய கருத்துக்கள் அந்த மேடையில் பேசப்பட்ட அவருடைய கருத்துக்கள் தொடர்ந்து அவருடைய ஒர்க்ஸ் அது ஓவியமாக இருக்கட்டும் சிற்பமாக இருக்கட்டும் இல்லைன்னா மக்கள் தர வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் அவர் வைக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அது கோபத்தோடு வந்தால் கூட அது ஒரு அன்பிலிருந்து திளைத்து வரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது மனித நேயத்திலிருந்து பிரவாகமாக வரக்கூடிய ஒரு விஷயமாக எல்லா மனிதர்களையும் சமமாக பார்க்க வேண்டும் எல்லாருக்கும் இந்த சமூகத்திலே ஒரு இடம் உரிமை எல்லாருடைய கதைகளுக்கு எல்லாருடைய செய்திகளுக்கு இந்த சமூகத்திலே ஒரு மரியாதையான பார்வை அதற்கான இடம் இதெல்லாம் இருக்கணும் அது அது வந்து மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதுல அதை இயற்கை மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பா காதலாக இருக்கட்டும் இல்லைன்னா நம்முடைய பழமையான விஷயங்கள்ல வந்து அதை பாதுகாக்கணும்னு அவர் நினைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும் இல்லைன்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கலை வடிவங்கள் அங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் இது அத்தனையுமே வந்து நம்முடைய வாழ்க்கை ஆஹ் அவருடைய சாரம் அதுல இருக்கு அதை நாம் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து அது தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய பதவிகள்ல இருக்கக்கூடியவர்கள் வெறுப்பையும் காழ்ப்பையும் உமிழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களை வந்து அவ்வளவு ஒரு வெறுக்கக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் நாம் தினம் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இந்த அன்பை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு கலைஞன் பயணம் செய்வது அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகளுக்கான பயணமாக அது இருப்பது அதுல இருந்து இன்னைக்கு இத்தனை ஆர்டிஸ்ட் அவருடைய இருந்து கிட்டத்தட்ட வந்து அந்த அன்புங்கிறது வந்து ஒரு கரு வந்து உள்வாங்கி வைத்துக்கொண்டு அதை டெலிவர் கூடிய ஒரு தான் இருக்கு இத்தனை குழந்தைகளை அவர் பெற்றெடுப்பது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு வந்த உடனே சில நேரங்கள்ல வந்து நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கலை ஆர்ட் ஒர்க்ஸ் இதெல்லாம்னு வரப்ப நம்மளை இன்னும் பதட்டத்துக்குள்ள ஆக்கும் அது இங்க ஜான்சன் அவருடைய ஒரு படம் இருந்தது அதுல வந்து அம்பேத்கருடைய படமும் சுத்தி வந்து காவி நிறத்தால் ஆன தேள்களும் வந்து சுத்தி இருந்தது அந்த படத்தை பார்த்தோன்னே எனக்கு திருப்பி ஒரு ஒரு பெரிய பதட்டம் ஆஹ் நான் போயிட்டேன் அதுதான் ரஞ்சித் கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன் ஏன்னா அம்பேத்கருக்கான இடம் அந்த நம்மளுடைய கருத்துக்களை சொல்லுவதற்கான அந்த ஸ்பேஸ் இது எல்லாமே சுருங்கி வந்து வேற ஒண்ணு வந்து நம்மளை வந்து குறுக்கிக்கிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் அந்த நேரத்துல வந்து நம்ம வந்து அன்பு தான் மனித குலத்தின் மீது மனிதர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் அன்பும் மட்டும் தான் இந்த சமூகத்தை இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் அதுதான் அந்த போராட்டத்தையோ இல்லைன்னா சக மனிதன் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பு தான் வந்து ஒரு போராட்டத்தையோ நாளைக்கு எதுவா இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த தைரியத்தையும் தரக்கூடிய ஒன்றாக அது மட்டுமே இருக்கும் அந்த தைரியத்தை தொடர்ந்து அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லி தந்து கொண்டு இருக்கக்கூடிய ஓவியர் சந்துரு போன்றவர்கள் வந்து இந்த சமூகத்துல இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஐகான்ஸா இன்னைக்கு இருக்காங்க சோ அவரை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொள்வது வந்து இது சமூகத்தை கொண்டாடக்கூடிய இந்த சமூக மாற்றத்தை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது அதுல நானும் இருப்பது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அதுக்கு என் ரஞ்சித்துக்கும் ரேவதிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்